பாருங்கள் இப்படியே சிதம்பரத்துக்கு போவோம் ஐயனே ஆனந்த தாண்டவத்தை கண்டு கழிப்போம் பாருங்கள் ஏண்ண வீட்டுல பொஞ்சாதி உள்ள இல்லையா நமக்கு எப்படி அண்ணன் போறது இப்படியா கோயில் குளம்னு போய்கிட்டு இருந்தா பய வயக்காடுலாம் என்ன ஆறுது ஏன்னே எசமா கோச்சுக்க மாட்டாரு அவரை கேட்காம என்ன அண்ணன் போறது நம்ம எசமா ரொம்ப படிச்சவரு இதுக்கெல்லாம் வாழாமனு சொல்ல மாட்டாரு अबर ट पोमे हर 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 महादेवा हर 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 महादेवा हर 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 महादेवा पार्वती रमणा सदा दिवा रमणा सदा दिवा என்னடி கூப்பிடுறேன் சும்மா நிக்கிறிய ஆம்பளை சோர்ந்தீங்க வருவானுங்கிற எண்ணம்ல கடிச்சுக்க ஒரு மிளகா காம்பு கூட வைக்காம அடி அம்மாடி அதிகாரம் தெரியா உனக்கு என்னடி கேக்குற எங்கயோ போறிய கொடி கட்டி பார்த்தது என் சிங்கம் அவன் சிங்கத்துக்கு நீ வச்ச வரிசைக்கு உனக்கு மிளகா வைக்கிறேன்

ம் தல ஒங்கிருக்குதா ஆமா இருக்கு அதை கண்ட பேகி ஜன பிடியை கருக்குதான் கண்ட பேகி ஜன மாதண பிடியை கருகுதா அப்புறம் என்ன பண்றது தெரியுது அதை பார்ப்பவர் உள்ள குடித கருணை புரியுதான் ஓஹோ உள்ளனே குளிரதோ அப்புறம் யாரு போய் வரேக எங்கடா சில்லை போய் வரேக முந்தாரம் தானு மேகோ உத்தரவு கண்டு போக சித்தியோ நான் போய் வரேக முந்தாரம் தானூ உங்கள் பொன்னடி போய் போது மேல் கண்ணாலே பாருமே ஐயனே போய்வருக முத்தாரம் தாருமே எல்லா கித்துக்குளி என்னடா பேத்திரே ஆமா நீ நேத்திக்கு அந்த பசங்களோட திருப்பங்கூர் போயிருந்தியாமே பாத்துமா ஆ போனே போனியா

கிரம்பர தரிசனமா நீ அதை சிந்திக்கலாமா பறையா கிதம்பரதரிஷனமா நீ அதை சிந்திக்கலாமா பறையா கிதம்பரதரி சனமா நீ சொல்லது நில் தா அங்க சென்னே அங்கே செல் தாதே சரிக்கு போடா நாளைக்கு வாழா சரிக்கு போடா நாளைக்கு வாடா சிதம்பர சரி சனமா

கத்தா கத்துறேன் அது சொல்றது நெசம் இந்த நந்தம்பைய சாமி இல்லைங்கிறான் பூதம் இல்லைங்கிறான் நம்ம குழப்பில் மண்ணை போடுறான் நீ ஊருக்கு பெரிய மனுஷன் இருக்கியே நீ ஆச்சும் கேட்டியா இதுக்கு முன்ன நாட்டாம பார்த்தவங்களா இப்படிதான் இருந்தாங்களா கல்லு குடிக்காது பல்லு படிக்காது இதெல்லாம் என்ன யாது இன்னைக்கு பதினோரு பேரோட போச்சு நாளைக்கு இந்த ஊரையே கிளப்பிடுவான்

சண்ட சண்ட சண்டேன் இப்ப வேண்டா போட்ட நான் சண்டை போடுவேன் சண்டை சண்டை தெரியுமாடா சரி சரி

வாங்க வந்தேன் என்ன ஏன் இப்படி வீணா கெட்டு போற ஊர்ல உன்னை சாதி கட்டுப்பாடு பண்ணி வினைச்சிடுன்னு சொல்றாங்களே ஏதோ வய வய காக்க பாத்துக்கிட்டு பயசு பிள்ளையா நச்சனமா ஒரு பொஞ்சாரியை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்காதே ஏன் இப்படி திருப்பாங்கூர் திருப்பாங்கூர்னு போய்கிட்டு இருக்கே மாமா மனிதனாய் பிறந்த நாம் நல்ல வழி தடவைமா இந்த இது வழி மாதிரி பேசாதே இனிமே கோயில் போலம் அது இதுன்னு போய்கிட்டு இருக்காது காரியம் உண்டு நீ உண்டுன்னு நல்ல பேர் வாங்க கருப்பண்ணசாமி புண்ணியத்தில் உனக்கு ஒரு குறவும் இல்லை மாமா இதை சொல்லத்தானா இவ்வளவு தூரம் வந்தீங்க நான் சொல்றேன் நீ கேட்க மாட்ட இங்கே இங்க அது என்ன பாரும் பணம் உமக்கும் எனக்கும் இந்த கதிதானே எந்த கஷணத்தில் யமன் வருவான் என்று உமக்கு தெரியுமா நீர் மனிதனாய் பிறந்து செய்த காரியம் என்ன இன்று தின்று உடலை வளர்த்ததல்லாமல் வேறு என்ன கண்டிய